வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். மார்கழி மாத கோலங்கள் வரிசையில் பெயிண்டிங் போல் கோலம் போடுவது எப்படி அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, அந்த வரிசையில் இன்றைக்கி அழகாக நல்ல திமிராக இருக்கக்கூடிய ஒரு புலியை தான் நம்ம இன்றைக்கி கோலமாக போட போகிறோம். இந்த பதிவில் அதிகம் பேச மாட்டேன். அப்படியே நம்மளுடைய செயல்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பேசினாக்கா செயல்களில் கவனம் இருக்காது. நீங்கள் அப்படியே பொறுமையாக பார்த்தீங்கனாலே இது எப்படி செய்கிறதுங்கிறது புரிஞ்சிடும். இந்த பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பதிவுகள் பிடிச்சவங்க, இந்த மாதிரியான கோலம்லாம் எனக்கு போட பிடிக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்க என்னுடைய இந்த பதிவுக்கு உங்களுடைய ஒரு விருப்பம் லைக் மற்றும் ஹைப் கொடுத்துருங்க. மற்றும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்ருக்கவங்களும் முதல் முறையாக பார்க்குறவங்களும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு தொடர்ந்து பாருங்கள். சாக் பீஸால் வரைஞ்சதில் இந்த புலியினுடைய மூக்கை வந்து நான் கொஞ்சம் தலைகீழாக வரைஞ்சிட்டேன். ஏன்னா இது மனப்பாடமாக வரைஞ்சேன், அது ஏதோ ஒரு எண்ணத்தில் தலைகீழாக வரைஞ்சிட்டேன். அப்புறம் நான் திருத்திட்டேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த முறை நான் வாங்கின வெள்ளை மாவு எனக்கு கொஞ்சம் சொதப்பிருச்சு, திரி திரி திரியாகவே இருக்குது. எந்த கோலம் போட்டாலும் சரியாக வரல. மாவு வாங்கும் பொழுது குறிப்பாக வெள்ளை மாவு நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி நயமாக இருக்கிற மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மாவு மட்டும் சரியாக இருந்திருந்தால் இன்றைக்கி இந்த கோலம் இன்னும் கொஞ்சம் கூட சிறப்பாக வந்திருக்கும். மூன்று நிறங்களாக நான் தனித்தனியாக கலந்து வச்சுருந்தேன்ல தட்டில், இப்போ அதை எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கேன்.
இந்த புலியோட மண்டையின் அகலம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இந்த நிறம்லாம் போட்டுட்டு நிமிர்ந்து தூரத்துலேருந்து பார்த்தேன், ரொம்ப சின்னதாக இருந்தது. அப்புறம் அந்த காது எல்லாத்தையும் அழிச்சிட்டு நான் திரும்பவும் போட்டேன். அதை வந்து நான் எடுக்கலை, ஏன்னா நேரம் ஆகிட்டே போகுது அப்படிங்கிறதுனால அதை எடுக்கலை. கொஞ்சம் அகலப்படுத்தியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறத விடவும் இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி அப்படியே இந்த உருவத்துக்கு திரும்பவும் கொண்டு வந்துட்டேன்.
இந்த கண்ணுமே போட்டு முடிச்சுட்டு தொலைவில் இருந்து பார்த்தாக்கா அந்த வலது கண் வந்து கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்சிச்சு. நம்ம குனிஞ்சு போடும்போது தெரியல. அப்புறம் நிமிர்ந்து பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்சிச்சு. அப்புறமா இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் அதை வந்து சீர் பண்ணேன். கொஞ்சம் கண்ணை வந்து பெருசாக்கி விட்டேன். அவ்வளோதான் நம்மளுடைய தமிழரின் அடையாளமான புலி சின்னத்தை எவ்வளோ அழகாக இயல்பான ஒரு இயற்கை காட்சி போல் நம்ம வரைஞ்சி முடிச்சாச்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சவங்க மறக்காமல் நம்மளுடைய பதிவுக்கு ஒரு விருப்பம் கொடுத்துருங்க. நம்மோட இந்த பதிவுகளை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்களும் முதல் முறையாக பார்க்குறவங்களும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு ஆதரவு தாங்க. மீண்டும் ஒரு ஓவியம் போன்ற கோலத்தோடு நாளை நல்ல ஒரு பதிவோடு நல்லுணவு நம் உணவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.